நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுக காங்கிரஸ் கூட்டணியை உடைக்க களம் இறங்கிய கருப்பு ஆடு, இனம் காண முடியாம தவிக்கும் திமுக. திமுக கிட்ட இல்லாத உளவு அமைப்பே கிடையாது. அதுவும் இல்லாமல் அவங்க கட்சி கட்டமைப்பானது ரொம்ப ரொம்ப அதிகம், கீழ்மட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும். ஆனால் அவங்களாலே வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி உடைப்பதற்கு கருப்பாடு களம் இறங்கியிருக்கிறத கண்டுபிடிக்கவே முடியலையா, திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையாகவே திமுக காங்கிரஸ் கூட்டணியானது உடைக்க முடியுமா? வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக அது அரங்கேறுமா? எல்லாவற்றையும் அந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறேங்க. அதோடு சேர்த்து தமிழ்நாடு பாஜக தலைமை மாற்றம், களம் இறங்கிய தேசிய தலைமை. என்னதான் அண்ணாமலைக்கு பின்னாடி அமித்ஷா அவர்கள் வலுவாக நிற்கிறாரு, அண்ணாமலையால் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக வளருது என்று சொன்னாலும் கூட பாஜக உண்மையாக தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கா இல்லை என்று ஆராய்வதற்காக தேசிய தலைமையானது ஒரு குழுவை போட்டிருக்குது. அண்ணாமலைக்கும் மூத்த நிர்வாகிகளுக்கும் முன்னாள் தலைவர்களுக்கும் என்னதான் பிரச்சனை? இந்த பிரச்சனையினால் கட்சிக்கு பாதிப்பா இல்லையா? தலைமையை அப்படியே உள்ளாமா இல்லை மாற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு களம் இறக்கி இருக்கிறது ஆட்களை ஒரு குழுவாக போட்டு. அந்த குழுவில் யாரெல்லாம் இருக்கிறாங்க, அந்த குழுனுடைய ரிப்போர்ட்டு எப்படி இருக்க போகுது, அண்ணாமலைக்கு சாதகமாக இருக்க போதா இல்லை அண்ணாமலைக்கு எதிராக இருக்க போகுதா, அந்த ரிப்போர்ட்டுக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுவாரா இல்லையா, எல்லா விஷயத்தையும் விரிவாக பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை நான் காலையிலே பேசிட்டேன். அதற்கு பிறகு இணையதளத்தை போய் பார்க்கின்ற போது பியூஷ் கோயல் அவர்கள் விளக்கம் அளித்தார் என்று சொல்லிவிட்டு ஒரு பெட்டி செய்தியானது கிடைத்தது. பியூஷ் கோயல் அவர்கள் அந்த பெட்டி செய்தியில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் தமிழ்நாடு பாஜகவுக்கு மேலிட பொறுப்பாளர் கிடையாது, அதனால் நான் ஒரு குழுவு போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. நான் வந்து குழுவும் போடலை, அந்த குழுக்களில் யார் இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு யாரையும் அந்த குழுவில் சேர்க்கவும் இல்லை. அதனால் இணையதளத்தில் பரவுகின்ற செய்தியானது முழுக்க முழுக்க பொய்யானது, நான் அப்படி ஒரு உத்தரவிடவே இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது அப்படின்னு பியூஷ் கோயல் அவர்கள் விளக்கம் அளித்திருக்கின்றார். பியூஷ் கோயல் பெயரில் என்ன செய்தி வெளியாச்சோ அவற்றையெல்லாம் அந்த வீடியோவில் நீங்கள் விரிவாக பார்க்க போகிறீங்க. ஆனால் அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஏன் பார்க்கணும் என்ற விஷயத்தை நான் சொல்லணுமா இல்லையா? நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து எனக்கு அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரையெல்லாம் நியமிச்சார்னு செய்தி வந்ததோ அந்த பெயர்கள் யாருமே வந்து இதுவரைக்கும் ஆமாங்க பியூஷ் கோயல் அவர்கள் சொல்கிறது உண்மைதாங்க, எந்த குழுவும் அமைக்கலை, நாங்கள் அந்த குழுவில் இடமும் பெறலை அப்படின்னு வந்து தன்னிலை விளக்கம் அளிக்கவே இல்லை. அந்த குழுவில் தமிழ்நாட்டில் நன்றாக முகம் தெரிந்த நபர்கள் தான் போட்டிருக்காங்க.
அதனால் மறுப்பு இல்லாத காரணத்தினால பியூஷ் கோயல் அவர்கள் ஏதோ ஒரு நிர்பந்தத்தினால இந்த செய்தியை மறுக்கிறாரோ என்னவோ நமக்கு தெரியலைங்க. இல்லை, நேற்று அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான் அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. அவரை வந்து அமித்ஷா அடக்கி விட்டு இருப்பதனால இப்போ ஒரு குழு தேவையில்லை அப்படின்னு நினச்சாங்களே என்னவோ தெரியல. அதனால் பியூஷ் கோயல் அவர்களை வந்து ஏப்பா நான் அப்படி ஒரு அறிக்கை கேட்கலன்னு சொல்லிவிட்டு ஒரு செய்தி வெளியிட்டுடுப்பா அப்படின்னு சொன்னாங்களோ என்னவோ தெரியலைங்க. பியூஷ் கோயல் மட்டுமே விளக்கம் அளித்திருக்கிறாரு. ஆனால் அவர் இறக்கின டீம்காரங்க யாரும் இன்னும் தன்னிலை விளக்கம் அளிக்கலை. அதனால் பியூஷ் கோயல் அவர்கள் என்ன விளக்கம் கேட்டார், யாரெல்லாம் டீமில் இருக்கிறாங்க, அவற்றையெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்கள் subscribe பண்ணலைன்னா வேறு யார் subscribe பண்ண முடியும்? விவசாயி என்றாலே எல்லாருக்கும் ஏளனமாகத்தான் இருக்குது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறான் இந்த விவசாயி. சரி வாங்க, திமுக காங்கிரஸ் கூட்டணியை உடைக்க களமிறங்கிய கருப்பாடு. ஏன்னா சமீபத்தில் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய செயற்குழு கூட்டமானது நடந்தது. அந்த செயற்குழு கூட்டத்தில் காரசாரமான விவாதமானது நடந்தது. முதல்ல நம்முடைய ஈவி கே இளங்கோவன் அவர்கள் வந்து பேசினார். ஈவி கே இளங்கோவன் அவர்கள் பேசினாவே சர்ச்சையாகும், அதனால் அவரை பேச விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை இடத்துல அன்னைக்கு யாரெல்லாம் செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்களோ அவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும், ஈவி கே இளங்கோவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக பேசக்கூடியவர். அவர் வெளிப்படையாக பேசினா கூட அதை நம்ம ஏற்றுக்கிறோமோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அவர் பேசுவதற்கான அனுமதியை நாம் கொடுக்கணும். நம்ம கட்சியில் கருத்துரிமை இருக்கிறது. இப்படி ஈவி கே இளங்கோவன் அவர்கள் எப்போதும் பேசிடுவார். ஆனால் கடைசியில் அவரே வந்து ரியலைஸ் பண்ணுவார், நம்ம பேசுனது சரியா தவறா என்று பின்னாடி யோசித்து பார்த்து தவறானவற்றை விட்டுட்டு நல்லவனவற்றை ஏற்றுக்குவார். அதனால் ஈவி கே இளங்கோவன் அவர்களுக்கு பேசுறதுக்கு நாம் அனுமதி அளிக்கணும் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ஈவி கே இளங்கோவன் அவர்கள் பேசுவதற்கு அனுமதி அளிக்கிறாரு. அதற்கு முன்பாக செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து தன்னுடைய கருத்தாக முன்னுரையாக சிலவற்றை அங்கிருந்த செயற்குழு உறுப்பினர்களுக்கு முன்பாக பேசுவார். என்ன பேசுவார்ன்றதை நம்ம ஏற்கனவே தந்திருந்தோம். சிலவற்றை முழுமையாக சொல்லாமல் விட்டுட்டோம். இப்போ நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். அதாவது எப்போதும் திமுகவுடன் தோழமையாகவே இருப்பதா? தோழமையாகவே இருந்தோம்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு உரிய மரியாதை கிடைக்குமா? ஒவ்வொரு முறையும் கூட்டணி பேசுகின்ற பொழுது என்ன மரியாதை நமக்கு கிடைக்கிறது? நம்ம கட்சியினுடைய ஸ்ட்ரென்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா தானே ஒவ்வொரு தொகுதி உடன்பாடு பேசுகின்ற போதும் தொகுதிகள் எண்ணிக்கை அதிகரிக்கும். அப்படியே தொகுதி எண்ணிக்கை அதிகரிக்கலைன்னு வச்சுங்களேன், நாம் எதிர்கட்சி வரிசையில் கூட உட்கார முடியாது. ஆளுங்கட்சி ஆபத்து ஒரு பக்கம் இருந்தால் கூட எதிர்கட்சி வரிசையில் கூட உட்கார முடியாது. கட்சியை தொடங்கி ஆறு ஏழு வருஷத்திலே வந்து விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி வரிசையில் உட்காந்துட்டார். அவர் தன்னுடைய ஸ்ட்ரென்த்து என்னன்றதை காட்டினார். அதனால் அவங்களுக்கு கூடுதலான தொகுதியை ஜெயலலிதா அவர்கள் கொடுத்தாங்க, வலிமையான தலைவராக இருந்தாலும். அதனால் திமுகவை வீழ்த்தி எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்துட்டார் விஜயகாந்த். அடைய முடியாத உயரத்தை அடைந்தார்.
கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழுலேருந்து என்றைக்காவது காங்கிரஸ் எதிர்கட்சி வரிசையில் உட்காந்துருக்குதா? எதிர்கட்சி வரிசைக்கு போகிறதா இருந்தால் கூட நம்முடைய வலிமையை காட்டணும். அதனால் எப்போதும் சார்ந்துக்கிட்டே இருப்பதா? அதனால் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நான் தமிழகம் முழுவதுமே வந்து ஒரு யாத்திரை போக போகிறேன். அதாவது நடைப்பயணம் போக போகிறாராம் நம்ம அண்ணாமலை அவர்கள். என் மண் என் மக்கள் நடைப்பயணம் போல் நான் போக போகிறேன். ஒட்டுமொத்த கட்சி தொண்டர்களையும் நான் இணைக்க போகிறேன். அதன் மூலமாக காங்கிரஸுக்கு புத்துயிர் அளிக்க போகிறேன். காங்கிரஸ் வலுவாக இருக்குது என்ற விஷயத்தை எடுத்து சொல்ல போகிறேன். நாமெல்லாம் தனித்து நிற்கின்ற பொழுது இருபது சதவீத வாக்குகளை வாங்கி திமுகவுக்கு அதிர்ச்சி அளித்திருக்கிறோம். அந்த வாக்குகள்லாம் எங்கே போயிட்டுருக்கோம்? நம்ம பாரம்பரியத்தை விட்டுட்டு. அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் களத்தில் இறங்கினோம்னா நம்ம கட்சி வேகமாக வளர்ச்சி அடையும். நம்மளை விடவா அனைத்து சாதியினரையும் அனைத்து மதத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய கட்சி தமிழகத்தில் இருக்குது. அதனால் நான் வந்து நடைப்பயணம் போக போகிறேன் அப்படின்னு வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்னாராம். அதற்கு பிறகு களம் இறங்கிய ஈவி கே இளங்கோவன் அவர்கள் சொன்னாராம், அண்ணாமலை கொடுத்தா என் மண் என் மக்கள் நடைப்பயணம் போனார், வெற்றி பெற்றுட்டாங்களா? வாக்கு சதவீதம் எவ்வளோ உயர்ந்திருக்கிறது? கன்னியாகுமரியில் எப்போதுமே சரி பாஜக வெற்றி பெறும். ஆனால் அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு தொடர்ச்சியாக நகராட்சி மன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு வந்த நாடாளுமன்ற தேர்தலையும் தோல்வி தான் தழுவுனாங்க. ஒவ்வொரு முறையும் வாக்கு சதவீதமானது குறைஞ்சிக்கிட்டு தானே போகுது. நாடாளுமன்ற தேர்தலையும் அண்ணாமலை வந்த பிறகு ரெண்டு முறை தோற்று விட்டாங்க கன்னியாகுமரியில். அதனால் நடைப்பயணம் என்பது தமிழக மக்களுக்கு ஏற்புடையது கிடையாது. ஒன்று மட்டும் நினச்சிங்க, இன்றைக்கி நான் ஈரோடு கிழக்கில் வெற்றி பெற்றதாக இருந்தாலும் சரி, இப்போது நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றிருப்பதாலும் சரி, காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கிற ஒம்பது எம்பிக்களும் திமுகவால் தான் வெற்றி பெற்றாங்க. ஒருபடி மேலே போய் சொல்கிறேன் பாருங்க, ராகுலாலேயோ சோனியா காந்தி அவர்களாலோ இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியாலோ இங்கே இருக்கக்கூடிய ஒம்பது எம்பிக்கள் வெற்றி பெறலை, ஈரோடு கிழக்கில் வெற்றி பெறலை. எல்லாமே முழுக்க முழுக்க ஸ்டாலின் அவர்களால் தான் வந்து வெற்றி பெற்றோம். அதனால் ஸ்டாலின் அவர்களுக்கு தான் நம்ம விசுவாசமாக இருக்கணும், திமுகவுடன் தான் விசுவாசமாக இருக்கணும். நீங்கள் திமுக கூட்டணி விட்டு வெளியே போகலாம், நடைப்பயணம் போகலாம், இருபது பர்சன்டேஜ் வாக்கு வாங்கியிருக்கோம் தனித்து நின்று அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதெல்லாம் என்னைக்கு இன்னைக்கு நம்ம திமுக கூட இருந்து இருந்து காங்கிரஸ் தனித்து நின்றால் வேட்பாளர் போகிறதுக்கு கூட ஆள் இல்லை என்ற நிலைமையானது கருத்து உலாவுகிறது. இப்போ போய் தனித்து நிற்க போகிறீங்களா? தனித்து நின்றீர்கள் என்றால் எதிரி தான் வெற்றி பெறுவான். அதனால் நடைப்பயணம் வேணாம், ஒன்றும் வேணாம் போவ அப்படின்னு சொல்லிட்டு ஈவி கே செல்வன் அவர்கள் சொல்லி போட்டாராம். அதற்கு பிறகு வந்து பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் வந்து பேசினார். அவர் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கப்பா, அவங்கவுங்க வேலையை செஞ்சுக்கிட்டே வந்து டிசம்பர் மாதம் ஊரக உள்ளாட்சி தேர்தல் வருது. அந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் நம்ம வெற்றி பெறுகின்ற தொகுதிகள் எது எது, எந்தெந்த ஊராட்சியில் நிற்கணும், எந்தெந்த பேரூராட்சியில் நிற்கணும், எந்தெந்த மாநகராட்சியில் நிற்கணும், காங்கிரஸுக்கு எவ்வளோ தொகுதிகள், வெற்றி எந்த இடத்துல இருக்குது, ஒட்டுமொத்தமாக இனம் கண்டு ஒட்டுமொத்தமாக தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா தொகுத்து திமுக கிட்ட கொடுத்து இப்போது கூட்டணிக்கு என்னென்ன இடங்கள் ஒதுக்குறீங்க, எவ்வளோ இடங்கள் ஒதுக்குறீங்க என்ற பேச்சுவார்த்தையை தொடங்குங்க. அது ஆரோக்கியமானதாக இருக்கும். இன்னைக்கு திமுக விட்டுட்டு நம்ம எந்த அரசியலும் பண்ண முடியாது.
அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எதையும் யோசிக்காதீங்க அப்படின்னு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் சொல்லிட்டாங்களாம். இதில் செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்ன விஷயமானது திமுகவுக்கு பெரிய நெருடலாக இருக்கிறது தான். செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம தயவில் தான் அவர் காங்கிரஸ் தலைவர் ஆனார். ஆனால் இப்போது திமுகவுடன் தோழமையாக இருப்பதே அவருக்கு வெறுப்பாக இருக்குது. அப்படின்னா யார் இவருக்கு பின்னாடி இருந்து இந்த திட்டத்தெல்லாம் போட்டு தர்றது? எப்போதுமே தேர்தல் வியூகம் வகுப்பதுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு குழுவே இருக்கும் ஒவ்வொரு கட்சிக்குள்ள. அப்படி காங்கிரஸ் கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்ற திட்டத்தை போட்டு தரது யாரு? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கர்நாடகாவில் வெற்றி பெறுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் அப்படின்ற ஒருத்தர் போட்டு கொடுத்தார். அவர் இப்போ திருவள்ளூர் தொகுதி எம்பியாக இருக்கிறார். அவர் அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கே வந்து திட்டத்தை வகுத்து கொடுத்தவர். ராஜஸ்தானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பொறுப்பாளராக போட்டாங்க. இப்போது அந்த செந்தில் அவர்கள் வந்து இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவர்களை இயக்குறாரா அப்படின்ற சந்தேகம் இருக்குது. ஏன்னா செல்வ பெருந்தகை அவர்களும் பட்டியலினத்தை சார்ந்தவர், செந்தில் அவர்களும் பட்டியலினத்தை சார்ந்தவர். ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை தவிர்த்து விட்டு இன்னைக்கு காங்கிரஸ் தனித்து இயங்கி அதனுடைய செல்வாக்கை நிரூபித்து காட்ட வேண்டும். அப்போதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளுக்கும் காங்கிரஸ் பற்றி தெரியும். அதனால் நீங்கள் கேரளா எடுத்துக்கோங்க, கர்நாடகா எடுத்துக்கங்க, ஆந்திரா எடுத்துங்க, தெலுங்கானா எடுத்துங்க, எல்லா இடத்துலையும் சரி காங்கிரஸ் வலுவாக எழுந்து வந்திருக்கு. தெலுங்கானாவில் காங்கிரஸ் சோலி முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அங்கேயே காங்கிரஸ் ஆனது ஆட்சியை பிடிச்சிருக்கு. கேரளாவில் கடைசி வரைக்கும் ஆட்சியில் இருக்குது. ஆந்திராவில் காங்கிரஸா அல்லது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸா அல்லது தெலுங்கு தேசமா இப்படி மும்முனை போட்டியான அந்த இடத்துல இருக்குது. ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் காங்கிரஸ் இருக்குதா என்ற கேள்வி இருக்குது. இந்த நிலை இருக்கக்கூடாது. காங்கிரஸுக்கென்று ஒரு பாரம்பரியம் இருக்குது. அதனால் அந்த வாக்குகளை மீட்டெடுக்க போகிறேன். ஒரு முறை தனித்து நிற்பதனால காங்கிரஸ் இழப்பதற்கு ஒன்றும் கிடையாது. கூட்டணியாக நின்றா மட்டும் நம்ம என்ன ஆட்சி ஆள போகிறோம்? நாம் கூட்டணியாக நிற்பதனால யாரோ ஒருத்தர் தானே ஆட்சி ஆள்றாங்க அப்படின்னு ஆழமாக பேசவும் சிந்திக்கவும் தொடங்கிட்டாங்களாம் காங்கிரஸ் கட்சியில். அதனால் காங்கிரஸ் கட்சியை திமுக கூட்டணியிலிருந்து பிரிப்பதற்கு எந்த கருப்பாடு இறங்கியிருக்குது? திடீரென செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து திமுக ஆதரவிலிருந்து எதற்காக விலகணும்? ஸோ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பலத்தை அறியாமல் இருக்கிறதா, இல்லை செல்வ பெருந்தகை அவர்களுக்கு காங்கிரஸுடைய பலம் என்னன்னு தெரியலையா, பலவீனம் என்னன்னு தெரியலையா, இல்லை எம்எல்ஏக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தொன்பது பேர் ஒம்பது பேர் எம்பிக்கள் இருப்பதனால காங்கிரஸ் வளர்ந்துடுச்சுன்னு நினைக்கிறாங்களா? எதற்காக செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திமுக கூட்டணி விட்டு வெளியே போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு? இல்லை எடப்பாடி பழனிசாமி வந்து திமுக கூட்டணி உடைப்பதற்காக கருப்பாட்டை உள்ளே இறக்கியிருக்காரா? ஏன்னா காங்கிரஸில் பேசுகின்ற ஒவ்வொரு நிகழ்வையும் எடப்பாடி பழனிசாமி கூர்ந்து கவனிக்கிறாராம். ஏற்கனவே காங்கிரசுடன் வந்து அதிமுகவுக்கு தேர்தல் வியூகம் வகுத்த சுனில் அவர்கள் நம்முடைய ராகுல் காந்தியுடன் இணைந்திருக்கின்றார். ஸோ அவர் என்ன தூண்டி விடுறாரா அப்படின்னு பல்வேறுபட்ட சிந்தனையில் இருக்கிறாங்களாம் திமுக காரங்க. மதசார்பற்ற அணி என்ற இமேஜே காங்கிரஸ் இல்லைன்னா உடஞ்சி போயிடுமே, அதனால காங்கிரஸ் இருக்கிற வரைக்கும் தான் மதசார்பற்ற அணி என்றே ஒரு பெயர் இருக்குமே. பெயருக்காகவே நாம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் வந்து ஒரு இருபது தொகுதிக்கு மேலாகும், நாடாளுமன்றத்தில் பாண்டிச்சேரியோடு சேர்ந்து ஒரு பத்து தொகுதியும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கென்று ஒரு மதிப்பு மரியாதை வேணும் தமிழகத்தில். நான் தலைவராக இருக்கின்ற தருணத்தில் காங்கிரஸ் ஆனது தமிழகத்தில் தலை தூக்கிச்சு அப்படின்னு வரலாறு இருக்கணுமா? அதற்காக யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, காங்கிரஸுடைய பலத்தை நான் எல்லா கட்சிகளுக்கும் தமிழ்நாட்டில் நிரூபிக்கத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாள் தான் சார்ந்து இருப்பது அப்படின்னு சொல்லிவிட்டு புதுசாக கட்சி வளர்க்கின்ற வியூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட கேட்டிருக்கான்னு தெரியல. ஆனாலும் திமுக இதை ரசிக்கலை. அதோட காங்கிரஸில் இருக்கக்கூடியவங்களே வந்து பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகையுடைய போக்கானது மற்றவர்களுக்கும் பிடிக்கல. அதனால விரைவில் செல்வ பெருந்தகை அவர்களே மாற்றப்படலாம் அப்படின்னு பேசப்படுகிறது. இதெல்லாம் இருக்கட்டும், தமிழ்நாடு பாஜக தலைமையை மாற்றுவதற்காக களம் இறங்கிய அகில இந்திய பாஜக தலைமை இந்த நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு அண்ணாமலைக்கு எதிராக சீனியர்கள் வெளிப்படையாக கருத்து தெரிவித்தார்கள். அண்ணாமலை தரப்பிலிருந்து பாஜக வளர்ந்திருக்குது, வாக்கு சதவீதத்தை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, சீனியர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக ஒன்றும் வளரலை, அண்ணாமலை அவர்கள் தான் பொய்யான பிம்பத்தை உருவாக்குகின்றார் அப்படின்னு சீனியர்கள் சொல்ல, சரி யார் சொல்றது உண்மை அப்படின்னு சொல்லிவிட்டு வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன் இன்னும் இரண்டு பேரை வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களும் கூட சேர்த்து ஒரு குழுவை போட்டு அண்ணாமலைக்கு எதிராக யார் யாரெல்லாம் கருத்து தெரிவிக்கிறாங்க, அந்த கருத்து நியாயமானது தானா, தலைமையை மாற்ற வேண்டுமா, தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்குதா இல்லையா, எல்லாவற்றையும் கண்டறிந்து அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பியூஷ் கோயல் அவர்கள் ஒரு புது டீமையே வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறக்கியிருக்காங்க. ஆனால் சீனியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, திமுக மூன்றாண்டு காலம் ஆட்சியில் இருக்குது, அந்த ஆட்சிக்கு அதிருப்தி இருக்கிறது. அதனால் திமுக வேண்டாம் என்று நினைக்கிறவங்க அதிமுக பலவீனமாக இருப்பதனால அதுக்கு ஏன்டா ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜகவே தேர்ந்தெடுத்திருக்காங்க. திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளுக்கு தனித்து வாக்கு வங்கி இருக்கா என்பதே சந்தேகம்தான். திமுகவுடன் நீண்ட காலமாக பயணித்ததுனால அவங்களுக்கு வந்து தனித்த வாக்கு வங்கி கிடையாது. அதனால திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அதனால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை நோக்கி ஒரு குறிப்பிட்ட வாக்குகள் வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் அகில இந்திய தலைமையானது யாரெல்லாம் வந்து பிரபல்யமாக இருக்காங்களோ, மக்கள் செல்வாக்கு பெற்றிருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து நீங்கள் வாக்கு சதவீதத்தை உயர்த்தி காட்டி திமுகவை வீழ்த்தணும், அப்படி இல்லைன்னா அதிமுகவை இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு தள்ளணும். அதனால் மீடியாக்களில் அடிக்கடி அடிபடுகின்ற பிரபல்யமானவர்களை வேட்பாளராக போட்டீங்க. அதனால் இங்கே வாக்கு வாங்கினது அண்ணாமலை அவர்களை கட்சி வளர்ந்து போச்சு சொன்னவங்க, அந்த வாக்கு கிடையாது. ஒவ்வொரு வேட்பாளருடைய தனித்த செல்வாக்கு தானே அன்றி மற்றபடி இது வந்து அண்ணாமலை கட்சி வளர்த்துட்டாருன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வட சென்னையிலேருந்து, தென் சென்னையிலேருந்து, மத்திய சென்னையிலிருந்து ஒவ்வொருத்தரும் அந்த இடத்துல களமாடி எப்படி தனக்கான சொந்த செல்வாக்கை வளர்த்துருக்காங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் சீனியர்கள் சொல்லியிருக்காங்களாம். கட்சி அண்ணாமலையால் வளரலைங்க, ஆனால் சர்ச்சைகள் தான் வளர்ந்துருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சீனியர்கள் கச்சை கட்டுறாங்களாம். சரி, எதுவாக இருந்தாலும் என்ன, நீங்கள் ஒரு ரிப்போர்ட் கொடுங்க, அண்ணாமலை ஒரு ரிப்போர்ட் தரட்டும், நாங்கள் ஏற்கனவே ஒரு டீம் ரிப்போர்ட்டை தரோம், ஒட்டுமொத்தமாக நாம் அலசி பார்த்து விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு அண்ணாமலை அவர்களை தலைவர் பதவியிலிருந்து தூக்கிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்களாம். ஆனால் சீனியர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களை இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே மாற்றலன்னு வச்சிங்களேன் கட்சியே இருக்காதுன்னு சொல்லிட்டு சீனியர்களை மிரட்டுறாங்களாம். என்னதான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அமித்ஷா அவர்களை மிரட்டினாலும் அடுத்தடுத்த சீனியர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை செயல்பாடெல்லாம் அதிருப்தி அடைந்திருப்பதனால அண்ணாமலை தூக்குங்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதற்காக தான் டீமை வந்து பார்த்தீங்கன்னா பியூஷ் கோயல் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்காராம். ஸோ பியூஷ் கோயல் அவர்கள் இந்த ரிப்போர்ட்டெல்லாம் அலசி ஆராய்ந்து விட்டு அடுத்தது தேசிய பாஜக தலைமைக்கு யார் தலைவராக வராங்களோ அவங்ககிட்ட கொடுக்க போறாராம். அவர் எடுக்கின்ற முடிவு தான் அண்ணாமலை இருப்பாரா இல்லை என்ற விஷயமானது. இந்த தலைமை மாறுகின்ற வரைக்கும் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திக்கவே மாட்டாராம், அடக்கி தான் வாசிப்பாராம். அதனால தான் ஏர்போர்ட்டில் அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேன் இதோட அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்துக்குள்ளே வருது. அதுக்குள்ளாக பாஜக எல்லாவற்றுக்கும் தயாராக இருக்கணும். இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேற நடைபெற போகுது. அதில் பாஜக நிற்க போகிறது இல்லையா? ஒன்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் களை இறங்க போதான், இரண்டாவதாக பாமக களமிறங்க போதான். இப்போ பாஜக யாருக்கு ஆதரவு தர்றது அப்படின்னு குழப்பத்தில் வேற இருக்காங்களாம். ஸோ விக்கிரவாண்டியில் யாருக்கான ஆதரவு அதிகமாக இருக்குமோ அவங்க வந்து போட்டியிடுறோம், இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு அளிக்க வேண்டும் அப்படின்னு பாஜக சொல்லிட்டு இருக்குதான். ஸோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாமக இரண்டுக்கும் இடையில பாஜக பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க இந்த தருணத்தில் ரெண்டு பேரும் வேணாம், பாஜக நின்னா என்ன அப்படின்னு வந்து தேசிய தலைமை கேட்குதான். ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி அடைந்திருப்பதனாலும் அடுத்த விக்கிரவாண்டியில் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும் என்ற நிலை இருப்பதனாலும் பாஜக களம் இறங்கின்னு வச்சுங்களேன், இப்போ வாக்கு சதவீதம் எவ்வளோ உயர்ந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்லி காட்டுகின்ற வாக்கை கூட வாங்கலைன்னா பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாஜக தலைமைக்கு அடி விழுமா. அதனால் அது கூட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை கூட நான் போட்டியிடலை என்று சொல்லிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமா பாமகவா பொறுத்திருந்து பார்ப்போம் என்று சொல்லி ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்கிறாராம். ஸோ அண்ணாமலை தலைமை மாறுமா மாறாதா அப்படின்னு யோசிக்கின்ற போது அண்ணாமலை ஆதரவாளர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அண்ணாமலை தான். ஆனால் அண்ணாமலைக்கு எதிராக இருக்கிறவங்க அத்தனை பேரும் கிடையாது கிடையாது, ரெண்டு மாதத்தில் அண்ணாமலை தலைமை மாறும் பாருங்க, தேசிய தலைவர் யார் வருவாங்கன்னு பார்த்துட்டு அண்ணாமலையை மாற்றுவாங்களா இல்லையா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் களத்தில் இறங்கியிருக்காங்க. சரிங்க, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.